இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பத்தி பார்க்க போறோம்னா, வெற்றிமாறனோட இயக்கத்துல மக்கள் செல்வன் விஜய் சேதுபதியோட மாபெரும் நடிப்புல மற்றும் மதுரை மண்ணின் மைந்தன் சூர்யா அவர்களோட நடிப்புல ரிலீஸ் ஆயிருக்கிற படம் தான் விடுதலை டூ. இந்த படத்துக்கும் இசைஞானி இளையராஜா தான் எடுத்திருக்காங்க மியூசிக்கு. இந்த படத்தோட கதையை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஏற்கனவே விடுதலை ஒன்று வந்து மக்கள் மனசுல வந்து பேசப்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா அந்த படத்தில் உள்ள தாக்கம், விடுதலை ஒன்று பார்த்துட்டு வந்தோடனே நமக்கு ஒரு பெரிய தாக்கம் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த விடுதலை டூக்கும் தாக்கம் இருக்கா? விடுதலை ஒன்னோட கண்டினியூட்டி தான் இந்த விடுதலை டூ வருது. விடுதலை ஒண்ணுல என்ன நடந்திருக்குன்னு சொல்லி சின்னதாக ஒரு பார்த்துடலாம். விடுதலை ஒண்ணுல வந்து வந்து நம்ம வாத்தியார் ஹோஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுற நம்ம பெருமாளை கைது பண்ணி கூட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் படத்தை முடிச்சிருவாங்க. அதுல இருந்து என்ன அப்படிங்கிறதா இந்த விடுதலை டூ. இந்த படம் கண்டினியூவா தொடருது. விடுதலை டூ விடுதலை டூ அப்படிங்கிற இந்த படத்துல வந்து நம்ம வாத்தியார் பெருமாள் அவரோட பிளாஷ்பேக் தான் ஃபுல்லா காட்டுறாங்க. விடுதலை ஒண்ணுல நம்ம சூரியனோட நடிப்பு பயங்கரமா இருந்திருக்கும். ஆனா இந்த படத்துல விடுதலை டூல வந்து பெருமாளாகிய நம்ம விஜய் சேதுபதி அண்ணனை மட்டும்தான் அந்த படம் ஃபுல்லா காட்டுறாங்க. இந்த படம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, நம்ம வாத்தியார் வந்து கதை சொல்ற மாதிரி ஸ்டார்ட் ஆகுது. அதாவது நம்ம சூரியனை வந்து அவங்க அம்மாவுக்கு கடிதம் எழுதுவார். அவர் சொல்ல சொல்ல அப்படியே போறாங்க கதைக்குள்ள. வாத்தியாரை கைது பண்ணிடுறாங்க. பெருமாள் வாத்தியார் நம்ம போலீஸ்காரங்க ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு கதை சொல்றாரு. அப்படியே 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 படம் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்டிங்ல வந்து பெருமாள் வாத்தியார் வந்து ஒரு சாதுவான ஒரு வாத்தியாரா காட்டுறாங்க. ஒரு ஊர்ல உள்ள ஒரு பொதுமக்கள், ஒரு படிப்பு இல்லாத ஒரு குழந்தைகள் எல்லாருக்குமே வந்து அவர் கல்வி கொடுக்குற ஒரு வாத்தியாராக தான் காட்டுறாங்க. இப்படி இருக்கிறப்போ இந்த சூழ்நிலையில அந்த ஊர்கள், அந்த ஊர் மக்கள்கிட்ட அந்த பண்ணைக்காரர்கள், அந்த மிட்டா மிராசுகள்லாம் வந்து அந்த பெண்ணுகளை வந்து தூக்கிட்டு போயிட்டு ஒரு நாள் வந்து இது பண்ணிட்டு விட்டுருவாங்க. அதாவது அவங்கள வந்து ஒரு கொச்சைப்படுத்தி அனுப்பி விட்டுருவாங்க. அந்த பெண்கள் பாவம் இல்லையா, அப்படி அந்த வரிசையில வந்து யாரை தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படி இது வந்து ரெகுலரா நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி தூக்கிட்டு போறப்ப நம்ம வந்து அசுரன் படத்துல, அதாவது நம்ம கருணாசு மயன் நம்ம எல்லாருக்கும் தெரியும் சிதம்பரம், இந்த படத்துல வந்து கருப்பன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அவர் வந்து அவரோட ஒய்ஃபை அவர் காதலிச்சு கல்யாணம் பண்ண போற ஒரு பொண்ணை தூக்கிட்டு போய் அந்த பண்ணைக்காரர்கள் வந்து இது பண்ணிடுவாங்க. அது தெரிஞ்சு நம்ம பையன் அருவாவெல்லாம் செஞ்சு, ஓப்பனிங் சீனே அப்படித்தான், அருவாவெல்லாம் அப்படியே செஞ்சுக்கிட்டு அப்படி போய் அவங்களுக்கு சும்மா அசுரன் மாதிரி வெட்டி விலாசி தள்ளிடுவாங்க. அதை நம்ம விஜய் சேதுபதி அண்ணன் பெருமாளை தேருவீங்க எங்க போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருப்பாரு. அப்புறம் வந்து அவங்க வெட்டி வீசி அந்த பண்ணை பண்ணைக்காரரே வெட்டி வீசிடுவான் அந்த பையன். அதை தெரிஞ்சு அவங்க சும்மா விடுவாங்களா? ஒரு சாதாரண மக்கள் ஒரு பெரிய ஆளை போய் தோட்டா அவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க வேணாலாம் தேடி வந்து கருப்பன் அப்படிங்கிற அந்த பயலை போட்டு கொன்றுவாங்க. அது விஜய் சேதுபதி முன்னாடி நடக்கும். அந்த இடத்துல வந்து நம்ம அண்ணனுக்கு, நம்ம பெருமாள் வாத்தியாருக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும். ஆ இப்படி கொன்னுட்டாங்களே அப்படின்ட்டு. அப்படி அங்கிருந்து தான் அவர் ஒரு புரட்சியாளராக, ஒரு கிளர்ச்சியாளராக அந்த தோழர்கள் கூட்டத்தில் வந்து போய் சேர்றாரு. வந்து கே கே தோழர் அப்படிங்கிற ஒருத்தவங்ககிட்ட போய் பாடம் படிக்கிறாரு, அரசியல் பத்தி தெரிஞ்சுக்கிறாரு. அப்புறம் வழக்கம் போல என்ன செய்வாங்க, அந்த கே கே தோழரை வந்து அந்த அரசியல்வாதிகளும் அந்த இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு இவங்களுக்கு எதிராக, அந்த தோழர்களுக்கு எதிராக ஆப்போசிட்டா கவர்மெண்டே கூட செயல்படும். அப்படி இருக்கப்ப கேட்க தோழரை போட்டு தள்ளிடுறாங்க. இது வந்து பெரிய பெரிய பாதிப்பை நம்ம பெருமாள் வாத்தியாருக்கு ஏற்படுது. அப்போ அங்க ஒரு தோழர் மஞ்சு வாரியரை சந்திக்கிறாரு. அவங்களுக்குள்ள ஒரு காதல் ஏற்படுது. இதுல என்ன அப்படின்னு சொல்லி புதுசா இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மஞ்சு வாரியருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கும். அவங்களோட முடியை வந்து அவங்க ஒரு நாள் கை வச்சிருமே, அதனால அவங்க வெறுத்து போய் வீட்டை விட்டு ஓடியாந்துருவாங்க. அப்படி அந்த தோழர் வெளியே வரப்போ நம்ம தோழர் ரெண்டு பேரும் சேர்ந்து புதுசா இரு தோழர்களும் இணைந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. கல்யாணம் பண்ணி ஒரு மூணு பிள்ளைகளை பெற்று அழகா ஒரு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு போவாங்க. சரி, இது ஒரு பக்கம் காதல் போர்ஷன் இருக்கட்டும். இசைஞானி இளையராஜா அவங்களோட மியூசிக் வந்து பயங்கரமா ஒரு பாட்டெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இருக்கட்டும். அது படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து வெற்றிமாறனோட இயக்கமா அப்படிங்கிற மாதிரி தோணிருச்சு. ஏன் அப்படின்னா நம்ம தோழர் பெருமாள் வந்து வள வளன்னு பேசிக்கிட்டே இருப்பாரு. அது கொஞ்சம் கொஞ்சம் எங்கேயா நிப்பாட்டி இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து வெற்றிமாறன் தூக்கி கொண்டு போயிட்டாரு. சூரிய அண்ணனோட நடிப்பு வந்து ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு விடுதலை பாகம் ஒண்ணுல. ரெண்டாம் பாகம் வந்து பயங்கரமா இருந்திருக்கு. சூரியனை வர்ற சீன்ஸ் ஒரு சீன் வந்தாலுமே வந்து பயங்கரமா இருக்கும். அந்த சேட்டனா நடிச்சிருக்க அவரோட கேரக்டர் வந்து சூப்பரா நடிச்சிருப்பாரு. ஏன்னா விடுதலை ஒண்ணுலயே வந்து அவருடைய கேரக்டர் வந்து பயங்கரமா இருந்துச்சு. ஒண்ணுல வந்து சேத்தன் வந்து என்ன செஞ்சிருப்பாருன்னா, அந்த ரகுங்கிற ஒரு டிரைவர் வந்து போட்டு தள்ளி இருக்க மாதிரி இந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. கூட வந்திருக்கிற நம்ம பாஸ்கர், முத்து இவங்களும் இந்த போலீஸ்காரரையும் போட்டு தள்ளுறதுக்கு இந்த சேத்தன் நினைப்பாரு. சூரிய அண்ணன் வர அந்த கொஞ்சம் சீன் இரண்டாம் பாகத்துல வந்து ஒரு சீனுக்கு வந்திருப்பாரு. சூரியனை அப்படியே மிரட்டி இருப்பாரு. அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் சேர்ந்து ஒரு அரசியல் பண்ணுவாங்க பாருங்க, அதை வந்து அழகா அந்த படத்துல காமிச்சிருப்பாங்க. சூரியன் இடத்துல நம்ம இருந்த மாதிரி இருக்கும். அந்த சூரியன் வந்து ஒரு ஒரு சீன்னாலும் பயங்கரமா இது பண்ணிருப்பாரு. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த சேட்டை சேட்டன் அவர் என்ன ஒரு சேட்டை செஞ்சிருப்பாருன்னா, கூட அந்த போலீஸ்கார பசங்களே வந்து போர்த்தல்னு நினைச்சுக்கிறாரு, கொண்டு போயிடுற அமுதன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து பெருமாள் வாத்தியாரை வந்து போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லி ஒரு படையா கிளைமேக்ஸ் வரைக்கும் அப்படியே சூப்பராக காமிச்சிருப்பாங்க. கிளைமேக்ஸில் கடைசி பெருமாள் வாத்தியாரை போட்டு தள்ளலாங்களா. இந்த பெருமாள் வாத்தியாரை வந்து ஒன்னா பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரயிலை வச்சு தண்டவாளத்தை கவுத்தி விட்டுருப்பாங்க. அது இந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க, எதனால சொல்லி அப்படின்னு சொல்லி இந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. சூரிய அண்ணனோட இந்த ஒரு புரட்சிகரமான ஒரு நடிப்பை, ஐயா எதுக்கே நம்ம சுடணும், ஐயா ஏயா சுடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்மளே வந்து அந்த படத்தில் நடித்த மாதிரி ஒரு ஏன்டா இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கடைசி பெருமாள் வாத்தியாரை வந்து டேய் குமார் குமார் குமரேசன் ரெண்டு பேரும் போட்டு தள்ளுங்கன்னு சொல்லி அந்த அமுதன் கேரக்டர் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நம்ம சூரி தயங்கிக்கிட்டு நிற்பார். இன்னொருத்தன் பா போட்டு தள்ளிட்டு போயிடுவேன் பாலான்றவன். விஜய் சேதுபதியோட நடிப்பு அப்பா பயங்கரமாக இருக்கும். விஜய் சேதுபதி நடிப்பு. கடைசி சூரியனை வந்து ஒரு ட்விஸ்ட் பண்ணி விட்டு போயிருப்பார். அதோட அந்த படம் முடியுது. மொத்தத்தில் அந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் வந்து சினிமாட்டோகிராஃபி பயங்கரமாக இருந்திருக்கும். எடிட்டிங்கு மற்றும் நடிப்பு எல்லாரோட இதுவுமே நல்லாயிருக்கும். என்ன ஒன்று மிஸ் ஆகுது அப்படின்னா, அந்த படம் வெற்றிமாறனோட இயக்கம் எங்கேயோ ஒரு இடத்துல குறைஞ்ச மாதிரி இருக்கோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணிருச்சு. யானைக்கும் அடி சிறக்கும் அப்படிங்கிற மாதிரி வெற்றிமாறன் படத்தில் லைட்டாக இந்த படம் ஸ்லோவாக ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல மூணு இடத்துல இப்படி தோணிருச்சு தவிர, ஆனால் இந்த படம் மொத்தத்தில் சூப்பர் படம், நல்லா தான் இருக்குது இந்த படம். இந்த படத்தில் வந்து யாருமே வந்து ஓட்ட முடியாது இந்த படத்தை. ஏன்னா ஒவ்வொன்றுமே ஒரு வசனங்களாக பேசிக்கிருக்கப்போ முக்கியமான வசனங்களாக இருக்கும். அதை வந்து நம்ம விமர்சனம் பண்ணவே முடியாது, கருத்தாக இருக்கும். இந்த படத்தில் இல்லாத தலைவர்கள் வந்து ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்க முடியும். ஆனால் அவங்ககிட்ட வந்து எதுவும் செய்ய முடியாது, சாதிக்க முடியாதுன்ற மாதிரி இந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஓகே, ஒன் டைம் வாட்சபிள் இந்த படம்.